Hey guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மானிட்டைசேஷன் எப்படி வந்து மொபைலில் அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு யூடியூப் அப்படின்ட்டு சர்ச் பண்ணி ஃபஸ்ட்டு வர லிங்க்கை கிளிக் பண்ணி சைன்இன் பண்ணிக்கோங்க. சைன்இன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் மேலே த்ரீ டாட் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் டெஸ்க்டாப் சைட் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது எனபிளில் இல்லைன்னா எனபிள் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் லோகோவை, அக்கௌண்ட் லோகோவை கிளிக் பண்ணுங்கள். அதில் your channel அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கஸ்டமைஸ் your channel அப்படின்ட்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே இருக்க த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் இன் க்ரோம் அப்படின்ட்டு கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயே அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட் பார்த்தீங்கன்னா ஆனில் இல்லைன்னா அதை வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மானிட்டேஷன் சிம்பிள் போட்டிருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். சேனல் மானிட்டேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட சேனல் பார்த்திங்கன்னா தௌசண்ட் சப்ஸ்கிரைபரும் ஃபோர் தௌசண்ட் வாட்சிங் ஹவர்ஸும் கம்ப்ளீட் ஆனால் தான் இந்த ஒரு அப்ளை ஆப்ஷன் உங்களுக்கு ஓப்பனே ஆகும். அப்ளை now அப்படின்ற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மூணு ஸ்டெப் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்போட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கெல்லாம் நம்ம ஓகே வந்து சொல்கிற மாதிரியான ஆப்ஷன். ஸோ அதில் வந்து நம்ம டிக் பண்ணிவிட்டு ஒன்ஸ் ரீட் பண்ணி டிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா நம்ம இப்போது கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா sign up for AdSense for YouTube அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா AdSense account already இருந்ததுன்னா நீங்கள் ஆல்ரெடி இருக்கிற அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி அந்த அக்கௌண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி AdSense account இல்லை அப்படின்ற பட்சத்தில் க்ரியேட் நியூ இல்லைனா என்கிட்ட அக்கௌண்ட் AdSense account இல்லை அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எப்படின்ட்டு நான் சொல்கிறேன். ஸோ செகண்ட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் த்ரீ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஆல்ரெடி AdSense account இருக்குது அப்படின்றத சொல்கிறது. செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா என்கிட்ட அக்கௌண்ட் AdSense account இல்லை அப்படின்றது. ஸோ உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இருக்குது அப்படின்னு கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்து எந்த அக்கௌண்ட்டோ அந்த அக்கௌண்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு எந்த அக்கௌண்ட்டில் உங்களுக்கு AdSense வேணுமோ அந்த அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா AdSense இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் கண்ட்ரி வந்து செலக்ட் பண்ணணும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை அக்செப்ட் பண்ணணும். ஸோ கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கீழே ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். அதை டிக் பண்ணிவிட்டு செட்டப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அக்கௌண்ட் டைப் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் அப்படின்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. இதில் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் ரீடைரக்ட் டு யூடியூப் கொடுத்துக்கோங்க. செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போது ப்ராக்ரஸில் இருக்குது, அதாவது ப்ராசஸிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ்க்குள்ளேயே எனக்கு செகண்ட் ஆப்ஷன் கம்ப்ளீட் ஆகி தேர்ட் ஆப்ஷனுக்கு ஆட்டோமேட்டிக்லி ரிவ்யூ போயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் மானிட்டேஷன் அப்ளை பண்ணி ஒன் வீக்கு அப்புறம் எடுத்திருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், எனக்கு மெயில் கூட வந்திருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்ற அந்த ப்ரூஃப்கானதை நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். தேர்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இன்னும் ரிவ்யூவில் தான் இருக்குது. உங்களுக்கு சைடில் போட்டு காட்டுறேன் பாருங்கள், இன்னும் ரிவ்யூவில் தான் இருக்குது. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் அப்ளை பண்ணி ஃபைவ் டேஸ் ஆச்சு, இன்னும் அப்ரூவல் வரல. அப்ரூவல் வந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நான் தெரிவிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். பாய்.